அப்படித்தான் உதிரி பூக்களில் மகேந்திரன் ஒரு மோசமான கணவன், ஒரு அன்பான மனைவி, இரண்டு குழந்தைகள். அந்த காட்சிகள் போய்கொண்டே இருக்கும். இன்னைக்கு படத்துக்கு போகலாம் என்று அந்த மோசமான கணவன் சொல்லுவான். அப்போது அஸ்வினி என்ற அந்த நாயகி வானத்தை பார்ப்பாள். உரையாடலே கிடையாது, திரையரங்கமே கைத்தட்டும். ஏன்னா நம்மளுக்குள்ள ஒரு தொன்மம் இருக்கு. இன்னைக்கு மழை வரும் போல இருக்கு என்று சொல்லுகிற ஒரு தொன்மத்தினுடைய அடையாளத்தை ஒரு அமைதியாக காட்டிய காட்சி. அம்மிக்கல் என்று சொல்லுகிறோம், இன்னொன்னு அம்மி குழவி என்று சொல்லுகிறோம். அந்த இடத்திலையும் இருக்கிற தாய்மையை பாருங்கள். நாம் ஒரே ஒரு எழுத்தை தப்பா உச்சரிக்கிறதுனால அதுல இருக்கிற தாய்மை நமக்கு அப்படியே தெரியாமல் போய்விட்டது. இப்போது உங்களுக்கு நான் அதை தெரிய வைக்கிறேன். அது அம்மி குழவி அல்ல, கீழே படுக்க வைத்திருக்கிற கல் அம்மா, அதன் மீது உருள்கிற அந்த குழந்தை தான் குழவி. அப்ப அது யாரு? அது அம்மி அல்ல, அம்மை. அம்மை குழவி என்று சொல்லுவதுதான் தமிழின் அந்த தாய்மையை உணர்ந்த அந்த அழகில் அந்த சொல். நாடோடி தென்றல் ஒரு திரைப்படம் பார்த்திருக்கலாம். வெள்ளைக்காரிக்கு கார்த்திக் மூக்கு குத்துவார். அதற்கடுத்து வாத்து மேய்க்கிற பெண்ணுக்கு மூக்கு குத்துவார். 500-600 அடிக்கு மேலாக படம் ஓடும், உரையாடல்கள் கிடையாது. ஆனால் இளையராஜா வாத்து மேய்க்கிற பெண்ணுக்கான இசைக்கருவிகள் வேறு, வெள்ளைக்கார பெண்ணுக்கு மூக்கு குத்துகிற போது அங்கே அந்த இசைஞானி விளையாடுகிற இசை வேறு. அந்த இரண்டிலும் எதிர்த்து நீந்துகின்ற அந்த அன்னங்கள், அந்த சம்பு என்று சொல்கிற அந்த இயற்கை, அதாவது கருப்பொருள் உரிப்பொருள்களை எல்லாம் சங்க இலக்கியம் படிக்காத என் பாரதி ராஜா நமக்கு கொடுத்திருக்கிறார் என்பதையும் நீங்கள் இணைத்து பார்த்து மகிழ வேண்டும். அப்படித்தான் உதிரி பூக்களில் மகேந்திரன் ஒரு மோசமான கணவன், ஒரு அன்பான மனைவி, இரண்டு குழந்தைகள். அந்த காட்சிகள் போய்கொண்டே இருக்கும். இன்னைக்கு படத்துக்கு போகலாம் என்று அந்த மோசமான கணவன் சொல்லுவான். அப்போது அஸ்வினி என்ற அந்த நாயகி வானத்தை பார்ப்பாள். உரையாடலே கிடையாது, திரையரங்கமே கைத்தட்டும். ஏன்னா நம்மளுக்குள்ள ஒரு தொன்மம் இருக்கு. இன்னைக்கு மழை வரும் போல இருக்கு என்று சொல்லுகிற ஒரு தொன்மத்தினுடைய அடையாளத்தை ஒரு அமைதியாக காட்டிய காட்சி. இன்னைக்கு தமிழ் திரைப்படத்தில் பாரதி ராஜா, பாலு மகேந்திரா வண்ண வண்ண பூக்களில் இல்ல நெஞ்சே வா என்ற ஒரு பாட்டை கைபேசிக்குள்ளாக இது முடிந்த பிறகு போய் பாருங்கள். அதற்குள் கருப்பொருள் உரிப்பொருள் எல்லாம் அங்கே வண்ணத்து பூச்சிகளாக ஓணான்களாக அவர் இடையிடையே காட்டியிருப்பார். பார்த்துருக்கிறீங்களா?
மீன் எகிரும் பனையில, பனையேறி கண்டே. அதை என் தம்பி சர்க்குணம் தன்னுடைய வாகை சூடவா படத்துல கூட காட்டியிருப்பான். அதுபோல சங்க இலக்கிய காட்சிகளோடு ஒப்பிடக்கூடிய இயக்குநர்களாக நான் நினைப்பது பாரதி ராஜா, பாலு மகேந்திரா, சற்குணம், மாரி செல்வராஜ். இப்போ மெய்யழகன்னு வந்திருக்கு பாருங்க, போய் பாருங்க. அது திரைப்படம் இல்லைங்க, நம்ம மூதாதையர்கள் வாழ்ந்த தஞ்சை மாவட்டத்தினுடைய ஒரு மண் அழகு. அவ்வளவு நுட்பமாக கொடுக்கக்கூடிய இந்த இயக்குநர்கள் இன்னும் சங்க இலக்கியத்திற்குள்ளாக என்னை போல் உள்ளே வந்து தேடத் தொடங்கினால் மிகச்சிறந்த இயக்குநர்களாக வர முடியும், மிகச்சிறந்த உரையாடல் ஆசிரியர்களாக ஆக முடியும். நீங்க மகாபாரதத்தில் ஒரு மிகச்சிறந்த உரையாடல் இருக்கிறது. பட்டிமன்ற பேச்சாளர்கள் எல்லாம் அடிக்கடி பயன்படுத்துகிற உரையாடல் தான். என்ன உரையாடல்? எடுக்கவா கோர்க்கவா. இதுல மகாபாரதத்தில் இந்த உரையாடல் மிகச்சிறந்த நட்பின் அந்த தூய்மையின் உச்சத்தை சொல்லுகிற உரையாடல். நான் நட்பு காலம் எழுதியவன், அண்ணனை விடவா உசத்தி உன் நண்பன் என்று கேட்டாள் அம்மா, உன்னை விடவும் என்றேன் நான் என்று எழுதிய அறிவுமதிதான். ஆனால் எடுக்கவா கோர்க்கவா என்ற மகாபாரத அந்த உரையாடலை விட என் சங்க இலக்கியத்தில் ஒரு உரையாடல், ஒரு பெண்ணை அவன் சொல்லுகிற அந்த சொல்லுக்குள்ளாக அந்த மனைவியை எப்படி மதிக்கிறான், ஒரு புலவனின் தமிழை எப்படி மதிக்கிறான் என்ற அந்த தூய்மையை எந்த இடத்திலும் அழுக்குப்படுத்த முடியாத ஒரு மிகச்சிறந்த உரையாடல் சங்க இலக்கியத்தில் எது என்று கேட்டால் இதுதான் என்று சொல்வேன். என்னன்னா, என்னைக்கும் வந்து வந்து தமிழை கொடுத்து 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 தன்னை குடிக்க வைத்து குடிக்க வைத்து புறையேற வைக்கக்கூடிய அளவுக்கு தமிழை அள்ளி ஊற்றி ஊற்றி மகிழ்வித்த புலவன் வந்திருக்கிறான். அவன் மீது அவனுக்கு அவ்வளவு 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 அன்பு. வந்து விட்டான். ஏ வந்துட்டியா, இனி எனக்கு என்ன குறைச்சல் இல்லை, தமிழ் தான், இனி தமிழ் தான்டா, வாழாவது வேலாவது, என் தமிழ், என் தமிழை கொடுக்க ஒருத்தன் வந்துட்டான். அந்த தவிப்பை உள்ள வச்சு பாருங்க. மனைவி வரா, ஏ இவன் இவன் என் புலவன், தமிழ் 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 அப்படிங்கிற அந்த சொல்ல முடியாம மனைவி கிட்ட என்ன உரையாடல் சொல்றான் போலுங்களா, என்போல் போற்று அப்படிங்கிறான். என்போல் போற்றுங்கிறான். எடுக்கவா கோர்க்கவா விட. இதுல நீங்க கொஞ்சம் பிசகுனா இதுல என்ன கொச்சை வேண்டுமானாலும் நீங்கள் பேசலாம். ஆனால் என் தமிழ் விழுமியத்தின் ஒழுங்கு அல்லது ஒழுக்கம் என்பது இந்த சொல்லுக்குள் அவ்வளவு உயர்ந்து நிற்கிறது. என் தமிழுக்காக ஒரு புலவன் தன் மனைவியை என்போல் போற்று. என்ன சொல்லாடல்!
அந்த பெண்ணை மதித்தது. அதை விட உளவியல் மருத்துவனாக பெண்ணை மதித்த ஒரு புலவனை உங்களுக்கு சொல்ல வேண்டும். எப்பொழுதும் வழக்கமாக மனிதர்களுக்குள்ளாக நிகழ்ச்சிகளை வைத்து அதை உங்களுக்கு அறிவுரையாக சொல்லுகிற பழக்கம் சங்க இலக்கிய புலவர்களுக்கு கிடையாது. அவர்கள் மான்களை வைத்து சொல்வார்கள், மீன்களை வைத்து சொல்லுவார்கள். இப்ப கூட இங்க என்ன ஆடிச்சு பாப்பா, அஞ்சாங்கை ஆடினாங்கல்ல, இந்த கல் மேலே போச்சுல்ல, அதை அப்படி பிடிச்சி இப்படி 5 காய் இப்படி போட்டு இப்படி பிடிச்சாங்கல்ல, இதை சங்க இலக்கியத்தில் ஓமையாக சொல்லுகிறான். நினைத்து பாருங்கள். காந்தல் பூ உங்களுக்கு தெரியுமா? எதற்காக ஓமை சொல்லுவார்கள் சங்க இலக்கியத்தில்? எதற்காக சொல்லுவாங்க? கைக்கு அழகு. இப்ப நீங்க சங்க இலக்கியம் படிச்சாகணும். அந்த காந்தல் பூ எப்படி இருக்குதான்? அது காந்தல் பூ மட்டும் இல்லை, காந்தல் பூவிற்கு மேலே மொய்ப்பதற்காக 4-5 கருவண்டுகள் மொய்த்து கொண்டிருக்கின்றன. காந்தல் பூ இங்கே, கருவண்டுகள் இங்கே, அந்த சின்ன இடைவெளிதான். அந்த காந்தல் பூவுக்கு மேலே மொய்க்கிற வண்டுகள் எப்படி இருக்கிறதாம்? பெண்கள் அஞ்சாங்காய் விளையாடுகிற போது அந்த காய் மேலே போக அவள் புறங்கையை காட்டுவாளே, அப்படி இருக்கிறது காந்தல் என்ற உவமையை சங்க இலக்கிய புலவன் சொல்லுகிறான். இப்ப இந்த காட்சியை பாருங்க. ஒரு எவ்வளவு பெரிய உளவியல் மருத்துவன், ஒரு பெண்ணை கணவன்களாக இருக்கிறவர்கள் எப்படி மதிக்க வேண்டும் என்பதற்காக இதை விட ஒரு எடுத்துக்காட்டு வேற எந்த இலக்கியத்திலும் இருக்காது. வழக்கமாக புல் மேய்கிற இடம், அந்த மான் அங்கே மேய்கிறது. வயிறார புல் உண்டு விட்டது. அடுத்து தாகத்தை தீர்க்க வேண்டும். அந்த தாகத்தை தீர்ப்பதற்காக அந்த வட்டமான வாவி இருக்கும் இல்லையா, வழக்கமான அந்த இடத்தில்தான் அந்த மான் தண்ணீர் குடிக்கும். இப்போது அங்கே போய் பார்க்கிறது, குளத்தை காணோம், வாவியை காணோம், யாரா தூக்கிட்டு போனது அப்படிங்கிற தவிப்பு மானுக்கு. இதே புல்மேடு தானே, இது பக்கத்துல தானே இந்த வாவி, யாரு தூக்கிட்டு போனாங்க? இல்லையே, அந்த கள்ளி செடியெல்லாம் அப்படியே தானே இருக்கு. ஒரு சின்ன காத்து வருது, அந்த கள்ளி செடியில் படர்ந்திருக்கிற காட்டு முல்லை கொடிகள் மெல்ல அசைந்து அதில் பூத்திருக்கிற அந்த பூக்கள், முல்லை பூக்கள் பொல பொலவென்று அந்த குளத்தில் உதிர்கின்றன. மானுக்கு புரிந்து விட்டது, அடடா, இந்த காட்டு பூக்கள் எல்லாம் காற்றுக்கு உதிர்ந்து, இந்த காட்டு முல்லை உதிர்ந்து உதிர்ந்து தரையில் விழுந்த பௌர்ணமியைப் போல இந்த வாவியை இந்த காட்டு மல்லிகைகள் போர்த்தி இருக்கின்றன என்ற உண்மையை தெரிந்த மான் மெல்ல போய் தன்னுடைய மூக்கை வைத்து அப்படின்னு ஒரு பெருமூச்சு விடுது. மூடியிருந்த அந்த காட்டு மல்லிகை பூக்கள் எல்லாம் மெல்ல விலகி கொள்ள அந்த தெளிந்த தண்ணீர் தெரிய தன் வாயை வைத்து அந்த வயிறார உண்ட புல்லுக்கு ஏற்ற அந்த தாகத்தை தீர்க்கக்கூடிய அந்த தண்ணீரை அது குடித்துவிட்டு போனது என்று எழுதுகிறான் புலவன். அதற்கு என்ன சொல்லுகிறான் உரையாசிரியன்? கணவனே, அவள் உனக்கானவள் தான், உனக்காகத்தான் அவளும் குளித்து காத்திருக்கிறாள். நீயும் 2 ஆண்டு 3 ஆண்டு பொருள் தேடி போனவன் நீ வந்திருக்கிறாய். அவள் உனக்கான மனைவிதான். அவளை தொடுவதற்கும் ஆளுவதற்கும் உனக்கு முழு உரிமை உண்டு. ஆனால் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நீ இப்ப 2 ஆண்டு பிரிஞ்சிருக்கிறல்ல, அந்த காலகட்டத்தில் உன்னுடைய அப்பாவாலோ அல்லது அம்மாவாலோ அல்லது 3 வீட்டுக்கு தள்ளி இருக்கிற அத்தையாலோ அல்லது வேறு வீட்டுக்காரர்களாலோ அவளுக்கு சில மன பிரச்சனைகள், சில மனச்சுமைகள் அவள் மனசுக்குள்ளாக புழுங்கி கொண்டிருக்கின்ற ஒரு வாழ்வியல் சூழலுக்கு அவளை நீ பிரிந்து போய் ஆளாக்கி இருக்கிறாய். இப்போது வந்திருக்கிறாய், உடனே தொட்டு விடாதே. நீ என்ன செய்ய வேண்டும்? ஈம்போட வேண்டும். ம் ம் அம்மாவா? ஆ ம் அப்பாவுமா? ம் ம் யார் அத்தையா? அவங்களுமா? யார் அந்த 4வது வீட்டுக்காரங்க? ம் ஆ ஆ என்று ஈம்போட்டு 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 அந்த உன்னோடு வாழ பிறந்த அந்த இல்லறத்தாளுக்கு அவள் தலையில் இருந்த மனச்சுமையெல்லாம் நீக்கிவிட்ட பிறகு அந்த மான் எப்படி தண்ணீரை குடிக்க தன் வாயை கொண்டு போய் வைத்து பெருமூச்சு விட்டு அந்த தண்ணீரில் இருக்கிற பூக்களை எல்லாம் விலக்கிவிட்ட பிறகு அந்த தண்ணீரை குடித்து தாகம் தீர்ந்ததோ, அப்படி உன் மனைவி என்ற பெண்ணை அவள் மனச்சுமையெல்லாம் நீக்கிவிட்ட பிறகு அவளை தொடடா. பெண் வெறும் பண்டம் அல்ல, வெறும் பொருள் அல்ல, அவள் உன்னோடு வாழ பிறந்த சம உயிரி என்ற அந்த உயரிய சிந்தனையை என் சங்க இலக்கியத்தில் என் பெண்ணை மதித்த இந்த காட்சியை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அப்படித்தான் அந்த பெண் தன் ஆணோடு உடன்போக்கு போய்விட்டாள். பாரி என்ற ஒரு தம்பி சொல்லுவான், அப்பா அம்மா உடன்பட்டால் பார்க்கலாம், இல்லை உடன்போக்கில் பார்க்கலாம் என்று சொல்லுவான் ஒரு கவிதையில். அப்படி அவள் போய்விட்டாள். அவள் தாழியில் பூச்செடி வைத்து தண்ணீரை ஊற்றி ஊற்றி பூக்க வைத்து பூக்க வைத்து தன் சிரிப்புக்கும் தோழியின் சிரிப்புக்கும் போட்டி வைத்து அழகு பார்த்த அந்த காதலி காதலனோடு போய்விட்டாள். 3 நாள் 4 நாள் அந்த பூ வாடி இருக்கு, செடி வாடி இருக்கு. அம்மா காரிக்கு மனசு தாங்கல. அவ போயிட்டாலும் அவ வளர்த்த அந்த பூச்செடி பூக்கும் போதாவது தன் மகளின் முகத்தை அந்த பூவில் பார்த்து விடலாம் என்ற ஏக்கத்தோடு அவள் கொண்டு போய் குடத்திலிருந்து தண்ணியை ஊத்துறா. அந்த பூச்செடி என்ன சொல்லுது தெரியுமா? போடி போடி போடி, இவளை ஆசையா ஆசையா வளர்த்தேன் வளர்த்தேன்னு சொல்லி அவளை இங்க அந்த விரும்பின பையனுக்கு கட்டி கொடுக்காம எங்கேயோ மொழிபெயர் தேயத்துக்கு கொண்டு போய் வாழ வேண்டிய சோகத்துக்கு வைத்து விட்டு நீ கொண்டு வந்து குடத்துல அவ வளர்த்த என் தோழி வளர்த்த என்னை நீ தண்ணீர் ஊற்றி பூக்க வைப்பாயோ? உன் தண்ணியை ஊற்றி அதுல நான் பூத்தேன்னா நான் என்ன என் தோழிக்கு சரியான தோழி அல்ல, அதனால் நான் பூக்க மாட்டேன் போ என்று சொன்ன அந்த பெண்ணுக்கும் பூவுக்குமான உறவை அம்மாவை வைத்து சொன்ன அந்த பெண்களின் அந்த அழகுகளில் சங்க இலக்கியம் எவ்வளவோ இருக்கிறது. இன்னொரு காட்சி நினைச்சு பாருங்க. இந்த தமிழ் சமூகம் எவ்வளவு தாய்மைக்குரிய சமூகமாக இருந்தது. இளநீர் என்று நம்ம சொல்லுகிறோம். சங்க இலக்கியம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? குழவி தீம் நீர் அப்படின்னு சொல்லுது. குழவி தீம் நீர் அப்படின்னா சங்க இலக்கியத்தில் இளநீர். இன்னொரு 10 நிமிடத்தில் முடிக்கலாமா? 15 நிமிடம் முடிக்கலாம். ஏன்னா நாடகத்துக்கு நான் நேரம் கொடுத்தேன். இன்னும் ஒரு 2 காட்சி 3 காட்சி சொல்லிட்டு ஒதுங்கிறேன். அப்போ என்ன சொன்ன இப்ப? குழவி தீம் நீர். வேனில் அப்படின்னா என்ன சொல்றோம்? வசந்த காலத்துக்கு நம்ம தமிழ்ல என்ன சொல்றோம்? இளவேனில் அப்படிங்கிறோம். சங்க இலக்கியம் என்ன சொல்லுது தெரியுமா? குழவி வேனில் அப்படிங்கிறது. நம் தமிழ் தாய்மொழி மட்டுமல்ல, தாய்மை மொழி, தாய்மை மொழி.
அம்மிக்கல் என்று சொல்லுகிறோம், இன்னொன்னு அம்மி குழவி என்று சொல்லுகிறோம். அந்த இடத்திலையும் இருக்கிற தாய்மையை பாருங்கள். நாம் ஒரே ஒரு எழுத்தை தப்பா உச்சரிக்கிறதுனால அதுல இருக்கிற தாய்மை நமக்கு அப்படியே தெரியாமல் போய்விட்டது. இப்போது உங்களுக்கு நான் அதை தெரிய வைக்கிறேன். அது அம்மி குழவி அல்ல, கீழே படுக்க வைத்திருக்கிற கல் அம்மா, அதன் மீது உருள்கிற அந்த குழந்தை தான் குழவி. அப்ப அது யாரு? அது அம்மி அல்ல, அம்மை. அம்மை குழவி என்று சொல்லுவதுதான் தமிழின் அந்த தாய்மையை உணர்ந்த அந்த அழகில் அந்த சொல். அத்தகைய ஒரு தாய்மையை பாருங்கள். கையில பால் தங்கத்தில் வச்சிருக்கிற கிண்ணத்துல, தங்க கிண்ணத்துல தாய் பால் வச்சுக்கிட்டு குடிடி அப்படிங்கிற பணக்கார பெண் குடிக்க மாட்டேங்கிற. எனக்கு பசிக்கல பசிக்கல. இந்த பாப்பா எப்படி ஓடிச்சோ அப்படிதான் அந்த அம்மாவும் ஓடுது. ஓடும்போது அந்த அம்மாவுடைய கையில் ஒரு பெரம்பு இருக்கிறது. அந்த பெரம்பை எடுத்துக்கிட்டு அவ சுத்துறா. அந்த சங்க இலக்கிய புலவன் சொல்லுகிறான், பிரசம் கலந்த வெண் சுவை தீம்பால் விரிகதிர் பொற்கலத்து ஒரு கை ஏந்தி. ஒரு கை என்ன இருக்கு அதுல? தங்க கிண்ணத்துல பால், ஒரு கையில பிரம்பு இருக்கு. அந்த தாய்மையை பாருங்கள். புடைப்பில் சுற்றும் பூந்தலை சிறுகோல், பூந்தலை சிறுகோல், தன் தலையில் சூட வேண்டிய 4 முழ மல்லிகை சரத்தை அந்த பிரம்பில் சுற்றி இருக்கிறாளாம் அந்த அம்மா. எவ்வளவு தாய்மையுள்ள சங்க இலக்கிய பெண். ஏன் தவறி பட்டா கூட பிள்ளைக்கு வலிச்சிடக்கூடாது என்பதற்காக அந்த பிரம்பில் கூட பூவை சுற்றி மகளை விரட்டி பால் கொடுத்த அந்த அம்மா இப்போது அவள் திருமணமாகி போய்விட்டாள். கணவன் வீட்டில் இருக்கிறாள். இப்போது அவன் கணவன் வீடு கட்டி கொடுத்த போது மிக சிறப்பாக இருந்தது. இப்போது கொஞ்சம் நொடிந்து போன குடும்பமாகி விட்டது. வேளா வேளைக்கு சாப்பிடக்கூட முடியாத சோகத்தில் தன்னுடைய மகள் இருக்கிறாள் என்பதை அறிந்து அம்மா வந்து ஆட்டுக்கறி கோழி எல்லாத்தையும் அடிச்சு சாப்பாடை ஒரு அந்த குடும்பமே சாப்பிட்ற மாதிரி வச்சு அப்பா கிட்ட கொடுத்து அனுப்புறாரு. அப்பா வந்து மகள் வீட்டுக்கு வந்து வாசல் ஏறி அந்த அம்மா கொடுத்து அனுப்பிய சோத்தையெல்லாம் வைத்து விட்டு அப்படியே துண்டால அப்படியே துடைக்க போறாரு.
அப்படியே வெளியில வந்த அந்த மகள் அப்படியே தவிச்சு போய் அப்பா அப்படின்னு ஓடி வந்து அவர் துண்டால் துடைப்பதற்கு முன்னால் தன் புடவையின் முந்தானையால் அப்பாவின் அந்த வியர்வையை துடைக்கிறார். துடைத்துவிட்டு மகள் பார்க்கிறாள், ஒரு தூக்கு நிறைய பொருள்கள், அதனுடைய வாசத்தாலேயே அவள் உணர்ந்து கொள்கிறாள். அந்த பொருளை அவள் திறக்கவில்லை, அந்த பண்டத்தை அந்த பாத்திரத்தை அவள் திறக்கவே இல்லை. அப்பா, நான் இங்க நொடிஞ்சு போய் சாப்பிட முடியாம இருக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு யாராவது வந்து சொன்னாங்களா? அதுக்காக அம்மா வகை வகையா செஞ்சு கொடுத்தாங்க, நீங்க வக்கனையா இங்க தூக்கிட்டு வந்துட்டீங்களா? எடுத்துட்டு போங்கப்பா. எங்க வீட்டுல எங்க குடும்பம் எப்படி வாழுதோ அந்த வாழ்க்கையோட இணைஞ்சு வாழத்தான் எனக்கு இந்த வாழ்க்கை அனுமதித்திருக்கிறே தவிர, இன்னைக்கு ஒரு நாள் நீங்க கொண்டு வந்துட்டு போற இந்த உணவை நான் தொடமாட்டேன் அப்பா, எடுத்து போய் அம்மாவிடமே கொடுத்து விடு என்று சொன்ன பெண் நம் சங்க இலக்கிய பெண். எனவே இன்னும் சொல்ல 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 போனால் இன்னும் ஏராளமான செய்திகள் இருக்கும். அடுத்தும் நாடகம் பார்க்க நானும் ஆவல் படுகிறேன். எனவே என் சங்க இலக்கிய பொழிவுக்கு நானே திரையிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.